அப்பனே ஆண்டவா, இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும். சரசு, சரசு.
என்னங்க
ம்
பகல்ல இந்த உம்மா வேண்டாம், இந்த உம்மா போதும்.
ஓ சரி, நான் தொழிலுக்கு போயிட்டு வர்றேன்.
என்னங்க சின்ன தம்பி வர்றேன்னு சொல்லிச்சு, நீங்க பாட்டுக்கு போறேங்கிறீங்க?
அந்த நாய் முகத்துல காலையில முடிச்சுட்டு போனா ரத்த காயம் தாண்டி ஏற்படும். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிடுறேன். அவன் வந்தான்னா தோப்புக்கு அனுப்பு. வரட்டுமா? கேட்ச் வீட்டுக்கிறேன். இந்த அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க. அம்மா,
போகாதீங்க, நில்லுங்க.
ஐயோ ஐயோ, விதிய மாத்த முடியாது. யாரு மூஞ்சில முழிக்கூடாதுன்னு நினைச்சுனா அந்த நாயே முன்னாடி வந்து நிக்குது. என்ன பண்றது?
என்ன நாய் மூஞ்சிலையா?
இல்ல ஓ மூஞ்சில.
நான் வரணும்னு சொல்ல அதுக்குள்ள போறீங்க?
வாடா,
சீக்கிரம்.
எது நடக்குமோ அது நடந்துதான் தீரும்.
அண்ணே, நம்ம ஊர் தேட்டர்ல நீயா படம் போட்டுருக்காங்க, போற வழியில இறக்கி விட்டுருங்க. அண்ணா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
நேத்து மேட்டுத்தெரு கணேசனை பாம்பு பிடிச்சிருச்சு.
அப்புறம் பாம்பு பிடிச்சி அடிச்சுட்டானுங்களா?
எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க.
பயந்தாங்கொள்ளி பசங்க. பாம்பை லெப்டால புடிச்சு தலைய நாலு சுத்தி சுத்தி நச்சுன்னு அடிக்க வேண்டாமா?
ஓஹோ. ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பாம்பை கண்டா படைய நடுங்கன்னு சொல்றாங்க, அது எப்படி?
என்னடா? அதே தொடரடிக்கு பையங்க சொல்லிருப்பானுங்க.
அப்ப உங்களுக்கு பயமே இல்லையா?
பயமா எனக்கா?
ஆ ஆ
இப்ப பாம்பைய முன்னாடி காட்டுறா, அது என்ன பாடுபடுதுன்னு பாரு.
ஆ ஆ அண்ணா, உங்க முன்னாடி பாம்புண்ணே.
எங்கடா?
அண்ணா, லெப்ட்ல பிடிச்சி அடிக்கிறேன்.
ஐயோ, எங்கடா லெப்ட் பிடிக்க சொல்ற?
அண்ணா, லெப்ட்ல பிடிச்சி அடிச்சிருங்க.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ,
பிடிங்க. ஐயோ, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். அண்ணா, அரை வீசுங்க.
இந்த வீசிட்டேன்டா.
எத்தனை வீசுறீங்க?
ஐயோ, எதுல இருக்கு பாம்பு? பாம்புடா, பாம்பு, பாம்பு.
ஆ
அம்மா, அப்பா, அட பாவி, இந்த நாய் மூஞ்சில முழிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
எங்க காண தானுங்கண்ணே? நீ இங்க தானே வந்துச்சு, காணுமே.
டேய், என்ன தேடுற?
பாம்பு காணும்னே. பாம்பு
பாம்பு காணுமா?
அப்பாடா, எவ்வளவு சுகமா இருக்குமா. மருமக பொண்ணு நீ எனக்கு கால் அமைக்கி விடுற. எனக்கு மக இல்லாத குறைய நீ தண்டிமா தீர்த்து வைக்கிற.
என்னத்த நீங்க, எங்க அம்மா இருந்தா நான் செய்ய மாட்டேனா?
ஆஹ், அதுவும் சரிதாம்மா. இருந்தாலும் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மருமக பொண்ண நான் கொடுமைப்படுத்துறேன்னு தானே சொல்லுவாங்க.
நினைக்கிறவங்க நினைக்கட்டும், நீங்க எனக்கு அம்மா மாதிரிதான்.
என் ராசாத்தி தங்கம்.
நான் இருக்கிற ஊர்ல மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்க கூடாதே, பிரிச்சே தீரணும். பிரிக்கிறேன்.
என்னப்பா?
முந்தான முடிச்ச படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ அவளும் போயிட்டு வாங்கம்மா.
நான் எதுக்குப்பா, நீங்க தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க, நீங்களே போங்க.
வாங்கத்த, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
அட மக்கு மக்கு, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. நீங்க ரெண்டு பேருமே போங்க. ஆ, உள்ள போய் ஏதாவது பலகாரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க. ம், நல்ல பைத்திய மாட்டோம் பேசிட்டு இருக்க பாரு.
அம்மா பயணி சாப்பிடுங்க.
வேண்டாம்ப்பா, என் மருமக இப்பதான் காஃபி கொடுத்தா. அடடா, தேவாமிர்தமா இருந்தது.
அதை விடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்தேன். உன் மருமக காலமுக்குனால எதுக்கு?
எதுக்கு?
உன் சொத்து அமுக்குறதுக்கு. உன் பையன் டிக்கெட் வாங்கினானே, எத்தனை டிக்கெட் வாங்கிட்டு இருந்தா?
ரெண்டு.
மூணா வாங்கிட்டு வந்து ஒன்னையும் கூட்டிட்டு போலாம்ல. எல்லாம் பிளானு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டா வீட்டுல யார் சமைப்பா?
நான் தான்.
நீ கால் வலியோட சமைக்கணும், அவங்க ஜாலியா சினிமாவுக்கு போகணும். இதே உன் பொண்ணா இருந்தா உன்னை விட்டு போவாளா? என்ன இருந்தாலும் நீ மாமியார் தானே. ஒரு பொண்ணு புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறது ரெண்டே இடம் தான். ஒண்ணு பெட்ரூமு, இன்னொன்னு தியேட்டரு. அது என்ன படத்துக்கு போறாங்க தெரியுமா? முந்தாணி முடிச்சு முருங்கைக்கீரை சம்பந்தப்பட்டது.
என்னவோப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாரு, ஒரு கிளாஸ் அடி எல்லாம் புரியும். அடி என்ன புரிஞ்சுதா?
இப்ப புரியுது.
நான் சொன்னது சொல்லாத.
வரட்டும், பேசிக்கிறேன். வரட்டும் அந்த கழுதைங்க. ஏண்டா அறிவு கட்டவனே, வயசான காலத்துல என்ன இங்க தனியா விட்டுட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு உனக்கு சினிமா கேக்குதா? ஏண்டி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முந்தானே முடிச்சா?
என்னத்த நீங்க தானே போக சொன்னீங்க, என்னங்க இது?
பசப்புறானே.
என்னமா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியமா? ஆமாண்டா. ஆ, பொண்டாட்டிக்காரி வந்த உடனே ஆத்தாக்காரி பைத்தியம் ஆயிட்டா இல்ல?
ஏ கேள்வி, என்ன ரொம்ப குதிக்கிற?
கிழவியா? என்ன அடி கிழவி? என்ன என்ன செய்யறேன் பாரு.
பதினி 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 பதினி.
மரியாதை கொஞ்சம் கூட மரியாதை இல்ல.
அப்பா, எத்தனாயிரம் வருஷத்துக்கு இப்படி நெஞ்சுரிய மரத்து மேல ஏறி இறங்கி பதினி இறக்குறது? இது கம்ப்யூட்டர் காலம். மரத்துக்கு பக்கத்துல ஒரு லிப்ட் வைங்கடா, சுச்ச தட்டுன்னு சர்ருன்னு மேல போய் பதினி இறக்கிட்டு சர்ருன்னு கீழே வரலாம். இல்ல பனைமரம் நேராத்தான் வளரணும் ஏதாவது சட்டமா? கிராஸ்ல வளரக்கூடாதா? அப்படி பயிர் பண்ணுங்க, மேல இருந்துட்டே பதினி இறக்கலாம். இல்ல அண்டர் கிரவுண்ட் வெட்டி அதுல பயிர் பண்ணுங்க, மேல நின்னுட்டே பாளைய சீவலான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? கேட்க மாட்டானுங்க இவனுங்க.
அண்ணே, எப்பவும் போல இன்னைக்கும் பானை காலியா இருக்குண்ணே.
எங்க? ஆமா, நான் பதினிக்காக பானையில சுண்ணாம்பு தடவை மேல கவுத்துட்டு வந்தா எந்த நாயோ மேல போய் அந்த பானையை மாத்திட்டு எம்டி பானையை கவுத்து கல்லா இறக்கி குடிச்சிட்டு இருக்கு. அந்த கிரிமினல் நாய் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணுமே.
பாருனே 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 பாருனே.
டேய் நில்றா, என்னடா ஒரு மாதிரியா டான்ஸ் ஆடிட்டு வர்ற? வாய ஊது. டேய், அது உறிஞ்சிருது, ஊது. என்ன கள்ளு குடிச்சிருக்கிறியா? ரெண்டு ரூபாய்க்கு பதினி விக்கிற நாய் நீ ஒரு சட்டி கல்லு காலங்காத்தாலேயே குடிச்சிருக்கிற. ஏதா பணம்?
கல்லு குடிக்க பணம் எதுக்குண்ணே? அதுக்கெல்லாம் மூளை வேணும்.
மூளை வேணுமா? என்னடா சொல்லிட்டு போறான் இவன்?
ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய், மரம் ஏறுறவனுக்கு அந்த வாழ்வை பாருடா.
டேய் நில்றா, என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட?
எங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கே வசதி இல்ல.
நடக்கிறதுக்கு கால் தான்டா வேணும், வசதி என்ன வேணும்?
நீ டிவிஎஸ் பிப்டி வாங்கிட்டியே.
மரத்துல ஒரு நாளைக்கு நூறு தடவை ஏறுறேன், இறங்குறேன், உழைக்கிறேன், நான் வாங்குறேன். நீயும் வாங்கு.
வாங்கத்தான் போறோம்.
எப்போ விழுந்தா நீ எந்திரிக்கவே மாட்ட, அப்புறம் எங்கடா வாங்குறது?
விழுந்த உடனே வாங்கிருவோம். அது லாட்டரி சீட்டு வாங்கிருக்கோம், விழுந்த உடனே டிவிஎஸ் பிப்டி வாங்கிருவோம்.
ஓ, நீ அந்த கேசா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப பேர் அதான் பண்றான். ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்க வேண்டியது, காலையில ஒருக்கா சுரண்ட வேண்டியது, ராத்திரிக்கு ஒருக்கா சுரண்ட வேண்டியது. வேலைக்கே போறதுல குடும்பத்தை காப்பாத்துறதே இல்ல. டேய், உழைச்சு சாப்பிடுங்கடா. அது என்ன கழுத்துல ஒண்ணு சுத்தி இருக்க?
இது ஏழைகளின் மப்ளர்.
ஓ, புது கவிதையா?
ஆமாண்ணே.
சரி, வண்டி துடைக்கு துணி இல்லாத போட்டு போ.
அண்ணா, இருக்கதா ஒண்ணு போட மாட்டேனே.
போட்டு போடா.
ஆனா போட மாட்டேனே.
அவன் கார் வாங்குறான், கப்பல் வாங்குறான், அதை பார்த்து பொறாம படல நாயக. ஒரு டிவிஎஸ் பிப்டி இது பொறுக்கல. டேய் கிருஷ்ணமூர்த்தி, இது ஊமத்தங்கா கலக்கின கல்லு.
அண்ணே. ம்.
இத கொண்டு போய் நம்ம மரத்துல கட்டு.
ஆ
தினம் நம்ம மரத்துல இருந்து திருடி குடிக்கிறான்ல, அவன் இதையும் குடிப்பான்.
ஆ ஆ
காலையில மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு. அப்ப அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். கொண்டு போ.
சரிண்ணா.
போ. ம், இருடி. தழுங்க தழுங்க. இந்த நாய் தான் இத்தனை நாளா மரத்துல இருந்து கள்ள திருடி குடிச்சிருக்குது. அதான் வாயில் நுரத்தள்ளி அவஸ்தைப்படுது. ஐயா, சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையனாச்சுங்களே, அவனுக்கு ஏன் இப்படி ஆச்சு? வயக்காட்டுக்கு போகும்போது பூச்சி போட்டு ஏதாவது?
என்னையா ஒண்ணு தெரியாம நடிக்கிற? நீ கல்லுக்குள்ள ஊமத்தங்காய உடைச்சு போட்டதா கிருஷ்ணமூர்த்தி எங்கிட்ட வந்து சொல்லிட்டான்.
ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி, நீ சொல்லிட்டியா? அப்ப நான் உண்மை ஒத்துக்குத்தாங்க ஐயா வேணும். ஐயா, அதை நான் வேணும்னு செய்யலீங்க. நான் தினம் மரத்துல பதினிக்காக பானையை வைப்பேன். அதை எந்த நாயோ மாத்தி வேற பானையை வச்சு கல்லா இறக்கி குடிச்சுட்டு இருந்திருக்குது. அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்தாயா நான் இப்படி செஞ்சேன்.
என்னையா பெரிய புடலங்க கல்லு, ஒரு உயிரோட விளையாடிட்டல.
அம்மா, அக்கா, ஐயா, சின்ன தம்பி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தானுங்க இருக்கு.
டேய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன். சின்ன தம்பிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரே வெட்டுல வகுந்துருவேன்.
ஐயா, சின்ன தம்பி யாருமே இல்லாத அனாதீங்க. அவனுக்காக நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ரத்த சம்பந்தம்?
அவன் எங்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான்டா.
அதான் இந்த பாசமா.
அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை எனக்கு யாரா தருவாங்க? அதனால நான் சொல்றேன், அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன்.
ஐயா வெட்டிடாதீங்க, அந்த பணத்தை நான் கொடுக்கறேன். இந்தாங்கய்யா. ஐயா வச்சுக்கங்க ஐயா. போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுங்க. இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா. ஆ வைத்தியர, அவன் செத்தானா இருக்கானான்னு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் சங்கு செங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
அடே நாடி திருப்பி இப்ப நல்லா இருக்க. சின்ன தம்பி பொழைச்சுக்கிட்டான்.
ஏய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன். எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன். நீங்களே வந்து வெட்டிங்கடா வெட்டிங்கடா. என்னமோ சவுண்ட் பலமா கொடுத்தியாடா. பணத்தை ரிட்டர்ன் பண்றா. ரிட்டர்ன். நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்ட மாட்டேன்.
ஏங்க
வித்துருவேண்டா. இந்த வாங்கிக்க. எடே ஓடிப்போ. தம்பி, இனிமே நான் கல்லுல ஊமத்தங்காய கலக்கவே மாட்டேன். சைனடு கோப்பே. சரசே சரசே சரசே, ஏன் நான் லேட்டா வந்தேன்னு கோவமா?
என் கூட பேசாதீங்க.
பாரு, உனக்காக மல்லிகை பூவும் திருநெல்வேலி அல்வாவும் வாங்கிட்டு வந்தேன். அதாண்டி லேட்டு.
திருநெல்வேலி அல்வாவா? இனிமே லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. நடக்க போற இந்த நல்ல காரியத்தினால அம்மா மனசு ஐயா மனசு சந்தோஷத்துல நிரம்பி வழிய போகுது. மொத்தத்துல இந்த குடும்பம் எங்கேயோ போக போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஓ மிஸ்டர் குடுகுடுப்பை அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும்?
சாமி, ஒரு நாலு நாள்ல நடக்கும் சாமி.
அது என்ன நல்ல காரியம் சொல்ல முடியுமா?
அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயமாவும் இருக்கலாம், புள்ள பிறக்கிற விஷயமாவும் இருக்கலாம்.
ஓஹோ,
ஆனா அது ஒரு அந்நியனாலதான் சாமி நடக்கும்.
அப்படியா?
ஆமா.
டேக், இன்னும் நாலு நாள் கழிச்சு வா, ஹண்ட்ரட் ருபீஸ் தர்றேன்.
சரி சாமி.
டேய், நல்ல காரியம் நடக்கலன்னா
இந்த தொழிலே விட்டுறேன் சாமி.
என்ன இது பெரிய தொழிலு? ராக்கெட் செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ண போறியா? இந்த தொழிலை நீ விட்டுட்டீன்னா இந்தியாவுல பல கோடி ரூபாய் நஷ்டமாகிடுமா? நல்லா தூங்குறவன நாலு மணிக்கு நாய் மாதிரி கத்தி எழுப்புற நாய் நீ தொழிலை பத்தி பேசுறியா? போடா. டேய், கண்டிப்பா நாலு நாள் கழிச்சு வரணும்.
அவசியம் வர்றேன் சாமி.
ஓ போடா.
இங்க இப்படி கொஞ்சம் காட்டு. ஆ அப்பா, பூ வாடே கும்முன்னு இருக்குது, உள்ள குழம்பு வாடே கும்முன்னு இருக்கு. இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச?
உங்களுக்கு பிடிச்ச ஐரமீன் குழம்பு தாங்க. இத பாருங்க, தேங்காயும் புளியும் அரைச்சு அரைச்சு கையெல்லாம் சவந்து போச்சு.
அடடடடா, இந்த செவந்த கைக்கு பின்னாடி ஏதாவது செய்வோம்.
கொட்டையெல்லாம் அரைச்சு எப்பா. அதாங்க புளியும் கொட்டைங்க. கொட்டையெல்லாம் எடுத்து அம்மில வச்சு அரைச்சு குழம்புல ஊத்திருக்கேங்க.
ஓஹோ, அதான் எல்லாரும் புளிய கரைச்சு தான் ஊத்துவாங்க, நீ அரைச்சு ஊத்தி இருக்கிறியா? இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. எந்திரே.
ஐயர மீனா சாப்பிட போறீங்களா? இந்த அரளி கொட்டையை உடைச்சு போடுறேன்.
இந்தா நீ சாப்பிடு.
இல்ல நீங்க தான்.
இல்ல நீ சாப்பிடு.
இல்ல நீங்க தான்.
நீ தான்.
முதல்ல நீங்க தான்.
Sorry, gents first.
No, சாப்பிடாதீங்க,
டேய், அவசரத்துக்கு பிறந்தவனே, ஏன்டா சாப்பிடுவது வேண்டாங்கிற?
அதுல விஷம் கலந்து இருக்கு.
விஷமா?
ஆமா, உங்களை கொல்றதுக்காக அண்ணி அரளி கொட்டையை அரைச்சு குழம்புல போட்டுருக்காங்க.
ஐயோ இல்லைங்க, இந்த ஆள் பொய் சொல்றாரு.
ஏண்டா ரீல் விடுறியா நீ?
வேணா இந்த கோழி கொடுத்து பாருங்களேன்.
ஏ, கோழி கொத்தி கொத்தி சாப்பிடறதுக்கு லேட் ஆகு. இந்தா நீ ஒரு ரூபா சாப்பிடு.
ஆ, நானும் சேர்த்து போயிருவேன்.
சரி, இந்த குடு குடு.
ஆ, கொண்டாங்க. ஆ, சாப்பிடு கண்ணு. ஆ, ஐயோ இங்க பாருங்க, செத்து போச்சு.
அடி பாவி, விஷம் கலந்த குழம்பையா வச்சிருக்க நீ.
இல்லைங்க.
என்ன இல்லைங்க அப்படின்னு நான் திருப்பி திருப்பி கேட்டேன், அது என்ன கொட்டேன்னு.
ஆ ஆ
அது புளியங்கொட்டேன்னு என்கிட்ட மழுப்பிட்டாடா. இப்பதான் நீ சொன்னதுக்கு அப்புறம் புரியுது அது அரளி கொட்டேன்னு. கொட்டை அரைச்சா நீ குழம்பு வைக்கிற? கொட்டை அரைச்சு நான் பார்க்காத கொட்டையாடி ஓடு. ஏண்டி எமங்கிட்ட போராடி புருஷனோட உயிரை திரும்பி வாங்கிட்டு வந்தாலே சாவித்திரி அவ பிறந்த நாடு இது. நீ கட்டுன புருஷனுக்கு அரளி கொட்டை அரைச்சு வச்சு நீ கொல்ல பாக்குற. தக்க சமயத்துல தம்பி வந்து காப்பாத்தலன்னா என் கதி என்ன ஆகுறது? போடு.
ஏய், என்னப்பா இது? கல்யாணமாகி ரெண்டு வருஷம் கூட ஆல பொண்டாட்டி போட்டு இந்த அடி அடிக்கிறியே.
டேய் சிங்கப்பூரா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா. கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி அடிச்சா புது பொண்டாட்டி போய் அடிக்கிறேன்னு சொல்றீங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு அடிச்சா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. கர்ப்பமான பொண்டாட்டி அடிச்சா புள்ளத்தாச்சி பொம்பளை அடிக்கிறேன்னு சொல்றீங்க. புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் அடிச்சா பச்சை உடம்புக்காரி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. டென் இயர்ஸ் பேக்கில் அடிச்சா பையன் தலைக்கு மேல வந்துட்டா இப்ப போய் பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. டேய், நாங்க எப்பதான்டா பொண்டாட்டி அடிக்கிறது? ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்கடா, அப்புறம் நாங்க அடிக்கிறோம். போடா.
யோ, என்ன ரொம்ப தான் சொல்ற? இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னோட வாழ மாட்டேன். நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
இனிமே நானும் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. போடே.
போறேன்.
தாலி வாங்க விட்டீங்க.
ஆமா, ஏய் தாலி கொடுத்துட்டு போடே.
பா, வந்த வேலை முடிஞ்சது. பதினி பதினி.
நல்ல காலம் பிறந்திருக்கும், இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கும்.
வாடா மவனே, நல்ல காலமா பிறக்குது. இன்னைக்கு உனக்கு கெட்ட காலம் பிறக்க போகுதுடா. டேய்,
என்ன சாமி?
நீங்க எல்லாம் குடும்பத்தை பார்த்து குறி சொல்லுவீங்களா இல்ல மூஞ்சிய பார்த்தா?
மூஞ்சிய பார்த்தே சொல்லுவோம் சாமி.
ஓஹோ, அன்னைக்கே என் மூஞ்சியில தெரிஞ்சுதா என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவான்னு?
பிரிஞ்சு போயிட்டாங்களா? அப்ப அதுவே ஒரு நல்ல காலம் தான் சாமி. அதான் அன்னைக்கு விட இன்னைக்கு உங்க மூஞ்சில ஒரு ஜோதி தெரியுது.
அப்படியே கொத்தி போடுவேன். பொண்டாட்டி பிரிஞ்சு போறது நல்ல காரியமாடா?
இப்ப என்ன எடுத்துக்கங்க சாமி, என் பொண்டாட்டி என்ன விட்டு பிரிஞ்சு போனதுனாலதான் நான் இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கே வந்திருக்கேன்.
டேய் நாயே, இது நல்ல நிலைமையாடா? இதுக்கு முன்னால தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருந்தியா? எதுக்குடா உன் பொண்டாட்டி உன்னை விட்டு பிரிஞ்சு போனா?
அதான் சாமி எனக்கும் தெரியல. நான் நைட்டு ஒன்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில ஆறு மணிக்கு வருவேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அப்புறம்
அப்புறம் மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அப்புறம்
அப்புறம் நைட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு தொழிலுக்கு போயிருவேன்.
அப்புறம்
அப்புறம் காலையில ஆறு மணிக்கு வருவேன். இதை விட ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படிங்க மெயின்டைன் பண்ண முடியும்?
Good maintenance. உன் பொண்டாட்டி ஊரை விட்டு மட்டுமல்ல, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டே ஓடி போயிருப்பா. ஏண்டா உன் பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டாங்கறக்காக ஊர்ல எல்லாரும் பொண்டாட்டி குறி சொல்லி பிரிச்சு விடுறியா? பெரிய அரபு நாட்டு இளவரசர் தலப்பா. ஏடா நான் ஐம்பது ரூபாய?
சாமி, நீங்க நூறு ரூபாய் எனக்கு தரணும், அதை வசூல் பண்ணத்தான் வந்திருக்கேன். கையெடுங்க.
எடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்?
இல்ல நான் எடுக்க வேண்டியது இருக்கும்.
எதை?
வெயிட்.
இது ஓ மண்டையோடா?
இல்ல, தலைச்சம்புள்ள மண்டையோடு.
இது என்ன பண்ணும்?
இது மண்டையில மைய தடவி இப்படி மூஞ்சி முன்னாடி தூக்கி நாலு ஆட்டு ஆட்டினா வாயில இருந்து ரத்தம் வலியும்.
ஆ
பாருங்க, ரெண்டு ஆட்டு ஆட்டுனதுக்கு சைடுல ரத்தம் வலியுது.
ரத்தம்.
நூறு ரூபாய் தர்றீங்களா சாமி?
Wait wait, இது என்னது?
தெரியல சாமி.
இதுவும் மைதாண்டா. இது கடைசி புள்ளையோட மண்டை ஓட்டு இருந்து எடுத்த மை.
இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
உனக்கு கிடைக்கும் போது எனக்கு கிடைக்காதாடா?
இது என்ன பண்ணும்?
பண்றான் பார். வா வாடா, வா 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 வா, வந்துரு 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 வந்துரு. வந்துதா?
வந்தது.
என்ன எப்ப வந்தது?
ரத்தம். இப்போ.
எப்படி வந்தது?
மையால.
மையால வரலடா மடையா, மண்டையை புடிச்ச ஆட்டுனால வந்ததுடா. ஓடி போடா நாயே. நாலு நாவுக்கு ஒரு மை டப்பா வாங்கிக்கிறது, சுடுகாட்டு பக்கம் போய் ஒரு மண்டை ஓட்டை எடுத்துக்கிறது, ஊரை ஏமாத்துறது. இனிமே எவனாவது இப்படி பண்ணீங்க எலக்ட்ரிக் சாக்கு வச்சு கொண்டு விடுவேன். பாடுவா.
என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க?
உட்கார வச்சுட்டாளடா. என் பொண்டாட்டிய மறக்கவும் முடியல, அவளை நினைக்கவும் முடியல.
ஆமண்ணே. ஆமண்ணே.
ஒரே கவலையா இருக்குடா.
அண்ணே, உங்க கவலையை மறக்க ஒரு அருமையான ஐடியா சொல்றேன், வாங்க.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
தோப்பு குத்தகை பாக்கி ரெண்டாயிரம் ரூபாய் பணம், அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
தம்பி கிட்ட கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அண்ணன் கொடுங்க. தம்பி கிட்ட கொடுங்க.
தம்பி இந்தாங்க அண்ணா.
கொடுங்க.
தம்பிகிட்ட கொடுங்க.
அடாடாடாடாடாடா, என்ன ஒற்றுமை, என்ன ஒற்றுமை. நானும் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், இந்த மாதிரி ஒற்றுமையான அண்ணன் தம்பிய பார்த்ததே இல்ல. உங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை கூட வந்தது இல்லையே. அந்த ராமர் லட்சுமணர் ஒற்றுமை கூட உங்ககிட்ட தோத்து போயிரும் போல் இருக்கே. இந்தாங்க பணத்தை நான் இங்க வச்சிடறேன், யாரு வேணாலும் எடுத்துங்க.
டேய் எடுத்துக்கடா, எடுத்துக்கடா, ம்
அண்ணே நீங்க எடுத்துங்க, பெரியவங்க நீங்க எடுத்து வைங்க அண்ணே.
இவ்வளவு ஒத்துமை அண்ணன் தம்பியா இருக்க கூடாதே.
இந்த நாய் ஏன் நகத்தை நக்கிட்டு இருக்குது?
எடுத்துக்கடா, எடுத்துக்கடா.
அண்ணா வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
பதினஞ்சு சாப்பிடுறீங்களா?
குடு.
குடு.
ஆஹா, பாசமலர் மாதிரி என்ன ஒத்துமை. இந்தாங்க.
என்ன ரெண்டு கிளாஸ்ல கொடுத்து எங்களை பிரிக்க பாக்குறியா?
வாய் ரெண்டு இருக்கு அண்ணே.
ஒரு கிளாஸ்ல கொடு, நாங்க ஆளுக்கு பாதி சாப்பிடுவோம்.
இந்தாங்க. என்ன இந்த வாட்ச் எங்க வாங்கினீங்க?
சிங்கப்பூர்ல வாங்கினது.
அந்த வாட்ச்
இது லோக்கல்ல வாங்கினது.
இந்த மோதிரம் அடேங்கப்பா, அது
வைர மோதிரம். அது கவரிங்க. தங்கத்துல போட்டா சின்ன பையன் தொலைச்சிருவாங்கல்ல. பதினைக்கு எவ்வளவு ஆச்சு?
ஐயோ, காசு வாங்க மாட்டேன்.
டேய்
அண்ணே,
இந்த பணத்தை பேங்க்ல போடு.
சரிண்ணே.
என் அக்கவுண்ட்ல போடு.
சரிங்கண்ணே.
அடா, உங்க அண்ணனுக்கு சிங்கப்பூர் வாட்சி, உனக்கு லோக்கல் வாட்சி. அவனுக்கு வயிறு மோதிரம், உனக்கு கவரிங் மோதிரம். ஆமா, இதையே உங்க அண்ணா கண்ணுல போடுற?
என் பேர்ல அக்கௌண்ட் இல்லைங்க.
அப்ப அந்த தோட்டம் துறவுதுல்ல உனக்குன்னு என்ன இருக்கு?
எல்லாமே அண்ணன் பேர்ல தான். அண்ணன் இருக்காருல்ல.
என்ன ஒண்ணு இருக்கல்ல? திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவ? நல்லா யோசனை பண்ணு. உன்னை விரட்ட போறதாக உங்க அண்ணன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான். விடாத, இந்தா புடி. நல்லா யோசனை பண்ணு. அடி.
ஏ சுப்பையா,
யாரடா கூப்பிட்ட?
உன்னை தாண்டா.
ஏப்பா அண்ணனை போய் டாப்பிட்டு கூப்பிடுற?
நீ சும்மா இரு, உனக்கு விவரம் தெரியாது. சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிட்டு என்ன ஏமாத்திட்டே இருக்கான். ஏய், முதல்ல சொத்துல பாதியை வெட்டுறா.
வெட்டவா?
ஆமாடா,
முதல்ல ஒன்ன வெட்டுறேன்டா.
விடாதீங்க. பதினி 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 பதினி
ஒண்ணு ஒண்ணு
என்ன நாரதா, வந்த வேலை முடிந்து விட்டதா?
முடிஞ்சிருச்சுண்ணே.
இல்லை, இனிமேல் தான் ஆரம்பம்.
ரத்தத்தை குடிக்க விட மாட்டேன்.
ஏன் அப்படி கடிச்சுக்கிட்டீங்க? உடம்பு இருக்கிற மொத்தத்தையும் வெளியே வந்துருச்சாயா? நான் பார்க்கும்போது எவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க அண்ணன் தம்பிங்க. இந்த பரதேசி நாய் பாய்ச்சி கட்டி இப்படி அடிச்சுக்கிட்டீங்களே, இனிமே ஒத்துமையா இருங்க.
முடியாது, சொத்தை பிரிச்சே தான் ஆகணும்.
பஞ்சாயத்தை கூட்டுவோம்டா,
நாட்டுல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, மிலிட்டரி இருக்கு, மிஷின் கன் இருக்கு. இதுல எல்லாம் தீராத பிரச்சனை பஞ்சாயத்துல தீர்ந்துருமாடா? ஒரு அரச மரத்தை கண்டா அம்புட்டு பேர் உட்கார்ந்துக்கிறாங்க. அது என்ன ஐநா சபையாடா?
முடியாது, பஞ்சாயத்தை கூட்டியே தான் ஆகணும்.
போங்கடா போங்கடா, நீங்க
கூட்டுவோம்டா.
அன்னைக்கு பாத்திரம்
திருந்தவே மாட்டீங்கடா. டேய் ஸ்டாப்.
பதினே
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது அதானே? டேய், இப்படித்தானே என் குடும்பத்துக்குள்ள பூந்து எனக்கு என் பொண்டாட்டி கோல் மூட்டு பிரிச்சு விட்டேன். டேய், இப்பவே என் பொண்டாட்டிட்ட போய் சேர போறேன்டா.
சேருங்கண்ணே.
சேர்ந்ததுக்கு அப்புறம் தாண்டி உனக்கு கிளைமேக்ஸ். போடி சரசு, சரசு.
நாம ஒண்ணு சேர்ந்தா கோயிலுக்கு வரதா வேண்டியிருந்தேன். இன்னைக்கு நம்ம ஊர் திருவிழா, வாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
ஏய், இந்த பதினேழுக்கார மலைச்சம்பட்டேன், அவர் குழந்தையாவை நீ தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாண்ணே.
இப்ப எங்க போட்டிருக்க?
தலை தீபாவளிக்கு வந்திருக்கேன். மாமனாரும் நானும் ரொம்ப ராசி ஆயிட்டோம்.
ராசி ஆயிட்டீங்களா? நம்ம ஊர் வழக்கப்படி தலை தீபாவளிக்கு ஒருவன் மோதிரம் போடுவாங்க. அப்படி குடுக்கலன்னு வச்சுக்க, நான் என்னையே தேய்க்க மாட்டேன்னு அடம் முடிச்சிரு.
நல்லபடியா ஞாபகப்படுத்துனீங்க அண்ணே. மோதிரத்தை வாங்கிடுறேன்.
வாங்கிறேன்.
பத்துமாண்ணே?
பா, இப்பதான் மனசுக்கு நிம்மதி. பதினி பதினே பதினி பதினே.
வாங்க மாப்பிள.
வாங்க மாமா.
வணக்கம் மாமா.
வாமா.
வாங்கக்கா.
ஏய், அந்த குலோப் ஜான் உங்க அப்பா கிட்ட குடுறே.
இந்தாங்கப்பா.
என்ன உமா, வீட்டுக்கு தெரியாம காதல் பண்ணி கலப்பு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். ஏதோ தலை தீபாவளின்னு உங்க அப்பா ஒண்ணு சேர்த்திருக்காரு. நான் அதான் பார்த்து போலான்னு வந்தேன். உன் புருஷனை கூப்பிடு, என் சகல பாத்துட்டு போயிடுறேன். ஏய், ஏன் அழற?
அது ஏன் மாமா கேக்குறீங்க? தலை தீபாவளிக்கு ஒரு பவுன்ல மோதிரம் போட்டாதான் தலைக்கு எண்ணெய் வச்சுப்பேன்னு சொல்லி கணத்தடியிலே உட்கார்ந்துட்டு இருக்காரு மாமா.
மாப்பிள முறுக்கு அப்படித்தான் சொல்லுவாரு. சரி, நான் கூப்பிட்டாலும் கூப்பிடு.
சரி மாமா.
ஓ, இங்க பாரு, குடும்பத்துல இவ்வளவு குழப்பம் இருக்கு. உங்க அப்பா குலோப் ஜானை உறிஞ்சு உறிஞ்சு சாப்பிடுறான். மருமக தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டேங்கிறா. மாமனார் குலோப் ஜானை யாருக்கு மிச்சம் வைக்க மாட்டான் போல இருக்கு. நல்ல குடும்பம் உங்க குடும்பம். பாரு என்ன கவ கவரான்னு. ம் ம்
ஏமா குலோப்ஜான் வீட்டுல செஞ்சதா?
ஏன் வெளியில வாங்கினா நீ திங்க மாட்டியா? அதான் நாய் எலும்ப கவர்ன மாதிரி கவரே கவ்டா.
I don't like ஹிம்னு சொல்லிட்டாரு மாமா.
அப்படின்னா அவருக்கு உங்களை பிடிக்கலையா?
உன்னை கூட தான் எனக்கு பிடிக்கல, அதுக்காக நான் வீட்டுக்கு வராம இருக்கேனா? இப்ப எங்க அவன்? இந்த நான் வர்றேன்.
கிணத்தடியில.
மாப்பிள, தலை தீபாவளி, தலையில எண்ணெய் வச்சுக்கங்க.
மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நான் கூட இந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு யாரும் மோதிரம் போடல, நான் என்ன வச்சுக்கலையா?
நீ வச்சுப்பையா? ஏன் அந்தஸ்து என்ன? மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
Don't touch. யாரும் தலையிடாதீங்க. மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
மாதிரி நக்கிட்டே சொல்றா.
மாப்பிள என்ன வச்சுக்கங்க மாப்பிள.
மோதிரம் வரட்டும், தலையில என்ன வச்சுக்கிறேன்.
இத பாருங்க, தங்கச்சி அழுதுட்டு இருக்கல, தலையில எண்ணெய் வச்சுக்கோங்க.
ஐயோ
அழுவட்டுமா? எனக்கு என்ன? மோதிரம் வரட்டும், தலையில என்ன வச்சுக்கிறேன்.
ஏய் நீ பாடி. ஏய் நீ போய் என்ன எடுத்துட்டு வா. என்ன இருந்தாலும் சகலையா போயிட்ட, இந்த வீட்டுக்கு புது மாப்பிள்ளைய வேற ஆயிட்ட. சகல என் மோர் தர்றேன், தலையில என்ன வைங்க. ஏய் அதை கொண்டா, இந்தாங்க வைங்க. என்ன வைக்க போறார்? சிரிச்சுக்க. ஏய் வைக்காத. ஏண்டா இந்த தலையில எண்ணெய் வைக்கிறதுக்காடா ஒரு பவன் மோதிரம் கேட்ட? திரும்புடா. ஏண்டா இது தலையாடா? வறண்டு போன வயலு. நல்லா உழுது விவசாயம் பண்ணா ஒரு குடும்பம் உட்கார்ந்து சாப்பிடலாம். இதுல எண்ணெய் வைக்க முடியாதுடா. ஃபர்ஸ்ட் வர்ற கிருஷ்ணா ரிவர் வாட்டரை இதுல பாய்க்கலாம். டேய் கலெக்டரா மோதிரத்தை.
மோதிரம் வேண்டாங்க, என்ன வச்சுக்கிறேங்க.
ஒன்ன நாங்க வச்சுக்கிறதா இல்ல. டேய் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்ல? நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல. ஏண்டா ராத்திரி இந்த தலையை பார்த்து அந்த பொண்ணு செத்து போயிடாதா? டேய் டைவர்ஸ்ரா, டேய் டைவர்ஸ்ரா, டேய் நிக்காத, டைவர்ஸ் டைவர்ஸ்ரா. மாமன புடிங்க அவன. நில்றா நில்றா, டேய் நில்றா. அந்த பின்னால இருக்கிற கொஞ்சமும் இப்பவே எரிஞ்சு போட்டும். டேய்
வேண்டாம் மாமா, வாங்க.
வாங்க மாப்பிள.
மதுரைய கண்ணகி எரிச்ச மாதிரி அவன் மண்டையில இருக்கிற நான் எரிச்சிடுறேன்.
அண்ணா என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
எதுக்குடா?
இனிமே ஊருக்குள்ள எந்த குடும்பத்தையும் பிரிக்க மாட்டேன்.
இனிமே நீ எந்த குடும்பத்தையும் பிரிக்க முடியாது.
ஏன்?
ஊருக்கு இருந்த எல்லா குடும்பத்தையும் தான் பிரிச்சிட்டியே. பிரிஞ்ச குடும்பத்துல ஒன்னா சேர்ந்து என் குடும்பம் மட்டும்தான்.
இனிமே நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறேண்ணே.
கேட்டு தாண்டா ஆகணும். உண்மையா உழைக்க கத்துக்க, என்ன மாதிரி மரமேற தெரிஞ்சுக்கடா.
இப்பவே கத்து கொடுங்கண்ணே, உங்களை மாதிரி மனுஷன் ஆயிடுறேன்.
நீ மனுஷனாக வேண்டாம், உன்னை தெய்வமாக்கிடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா மேல போய் செட்டில் ஆகிட்டியா?
செட்டில் ஆயிட்டேண்ணே.
சரி, அந்த அருவாளை கீழே முதல்ல போடு. அந்த இடுப்புல இருக்கிறதையும் கழட்டி போட்டுரு. அந்த கால் இருக்கிறதையும் புடுங்கி போட்டுரு.
அப்ப நான் எப்படி இறங்க முடியும்?
வேற பைபாஸ் ரூட் இருக்கு, அது வழியா இறங்கிடலாம்.
இந்தாங்க. இப்ப நான் என்ன செய்யறது?
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், அப்படியே கீழே குனிஞ்சு பாரு, அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, இனிமே எந்த குடும்பத்தையும் பிரிக்க மாட்டேன்.
என்ன தம்பி? ஏண்டா உனக்கு குடும்பம் இல்லைன்னா ஊருக்குள்ள எவனுக்குமே இருக்க கூடாது. உனக்கு பொண்டாட்டி இல்லைன்னா வேற எவனுக்குமே பொண்டாட்டி இருக்க கூடாது. நீ அனாதைன்னா வேற எல்லாரும் அனாதையா இருக்கணுமா? உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இதான்டா ஜட்ஜ்மெண்ட்.
அண்ணா இனிமே செய்ய மாட்டேன், என்ன காப்பாத்துங்க அண்ணே.
டூ லேட், நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ல சந்திப்போம்.
ஐயோ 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 ஐயோ.
Matter over.